வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2026 பிப்ரவரி 2 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் நிலை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காற்று சுழற்சி. நேற்றைக்கு டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களிலே தூறல், நனைக்கு மழை, ஆங்காங்கே லேசான மழைப்பொழிவையும் ஒரு இடங்களில் மிதமான மழைப்பொழிவையும் கொடுத்தது. பெரும்பாலும் மழைமானி, அதிகாரப்பூர்வ மழைமானி உள்ள இடங்களில் தூறல், நனைக்கு மழைப்பொழிவை காணப்பட்டது. கிராமப்புற பகுதிகளில் அருகருகே ஒதுக்கி ஒதுக்கி லேசான மிதமான மழையையும் கொடுத்தது. மன்னார்குடி நகரத்திற்கு லேசான மழை, நனைக்கு மழை, ஆனால் மேலவாசலில் மிதமான மழைப்பொழிவை கொடுத்தது. இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்து விலகி கொண்டிருக்கூடிய இந்த நிகழ்வு இன்றைக்கு டெல்டா மாவட்டங்களில் மேகமூட்டத்தை மட்டும் கொடுக்கும், மழைக்கு வாய்ப்பில்லை. அப்படி இருந்தால் ஒரு இடங்களில் தூறலை கொடுக்கலாம். கருமேகங்கள் சூழும். காலை 10-11 மணிக்கு மேலே கருமேகங்கள் சூழும். ஆனால் இதனால் பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை, ஒரு இடங்களில் தூறலாம். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதிகள், அதாவது ராமநாதபுரம், தூத்துக்குடி இந்த மாவட்டத்தில் லேசான மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கு. லேசான மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு அது மதியத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை, மதியம் மாலையில் மேற்கு தொடர்ச்சி மலை தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளில், அதாவது தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை தான், அதாவது வால்பாறைக்கு தெற்கே உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் நீலகிரி மற்றும் வால்பாறையில் மட்டும் லேசான நனைக்கு மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆக இன்றைக்கு காலை டெல்டா மாவட்டங்களுக்கு, அதை 10-11 மணிக்கு மேலே டெல்டா மாவட்டங்களில் ஒரு இடங்களில் தூறலாம். தென் மாவட்டங்களின் கடலோர பகுதி, தென் மாவட்டங்களின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் இன்றைக்கு ஆங்காங்கே லேசான மழை, நனைக்கு மழை, தூறல் மழைக்கு வாய்ப்பு. தென் மாவட்டங்களின் உள்பகுதி ஒரு இடங்களில் கூட அந்த மழை லேசாக இருக்கும், பரவலாக அல்ல, ஒரு சில இடங்களில் இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வலுத்த மழை இருக்கும். ஆனால் இந்த நிகழ்வை விட, இந்த நிகழ்வு 2ஆம் தேதி இன்றுடன் நிறைவடைகிறது. அடுத்த நிகழ்வு 4ஆம் தேதி எட்டி பிடிக்கிறது. 4ஆம் தேதி மதியம், 4ஆம் தேதி மதியம் முதல் தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள் மற்றும் படிப்படியாக அன்றைக்கு 4ஆம் தேதி மாலை இரவில் சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் தூறல் நனைக்கு மழை, அதாவது திருவள்ளூர் சென்னைக்கு தூறல், நேற்றைக்கு கூட தூறல் காணப்பட்டதுங்க. ஊத்துக்கோட்டையை ஒட்டிய ஒரு இடங்களில் கூட தூறல் காணப்பட்டது. இப்படி திருவள்ளூர் மற்றும் சென்னைக்கு தூறல் நனைக்கு மழை 4, 5, 6 தேதிகளில், 4, 5 தான் ஒரு வாய்ப்பு கூடுதல். 4, 5 தூறல் நனைக்கு மழையும், அப்படியே படிப்படியாக செங்கல்பட்டு மாவட்டம் லேசாக நனைக்கும் மழை மற்றும் மிதமான மழையும், லேசான மழை மிதமான மழை ஒரு இடங்களில், புதுச்சேரி மற்றும் கடலூர் பகுதிகளில் மிதமான மழை ஓரிரு இடங்களில், பெரும்பாலும் நனைக்கும் மழை. அப்படியே டெல்டா மாவட்டங்கள் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை, ஒரு சில இடங்களில் மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். இது தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை பொழிவை கொடுக்கும். அதாவது டெல்டாவிற்கு தெற்கே தான் நல்ல மழை இருக்கும். வரக்கூடிய 4, 5 நல்லா பாருங்க, 4ஆம் தேதி மதியத்திலிருந்து தான் இந்த மழை. மாலை இரவு 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 6ஆம் தேதியும் மழை தொடரும். 5ஆம் தேதி தென் மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு கூட, 5ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களின் மத்திய பகுதிகள் கூட, அதாவது வால்பாறை மற்றும் கொடைக்கானல் பகுதிகளுக்கு கூட மழைப்பொழிவை கொடுக்கும் 5ஆம் தேதி. இது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மேகமூட்டத்தை ஏற்படுத்தும். நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே 5ஆம் தேதி 6ஆம் தேதி மழையையும், அனைத்து தென் மாவட்டங்களில் 5ஆம் தேதி 6ஆம் தேதி மழையும், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென்கடலோரங்களில் 4, 5, 6ஆம் தேதியும், வடகடலோரம் 4 இரவு 5, 6 தேதிகளில் 6ஆம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைஞ்சிடும். 5ஆம் தேதி வடகடலோரம் 5ஆம் தேதியும் ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் இது கர்நாடக எல்லையோரத்திற்கு எட்டாது. ஆந்திர எல்லையோரத்தில் திருவள்ளூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதிக்கு மட்டும் எட்டும். அதுவும் தூறல் நனைக்கும் மழை தான். தெற்கே சென்னை, சென்னைக்கு தெற்கே தான் கொஞ்சம் நனைக்கும் மழை, லேசான மழை. அப்படியே கடலூருக்கு தெற்கே மிதமான மழை, டெல்டாவிற்கு தெற்கே மிதமான முதல் சற்று கனமழை ஒரு இடங்களில் இருக்கும். தென்கடலோரம், தென் மாவட்டங்களின் உள்பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தின் கொடைக்கானல் மலைப்பகுதி, வால்பாறை, இதற்கு தெற்கே தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்டங்களுக்கு மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே ஆங்காங்கே இருக்கும். 5, 6 தேதிகளில் தொடக்கம் 4 மதியம். 4ஆம் தேதி கடலோரம் தான் இருக்கும். டெல்டா தென்கடலோரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடகடலோரம் எட்டும். 5, 6 தேதிகளில் தான் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். 5ஆம் தேதியை மையமாக வைத்து இந்த மழைப்பொழிவு அமையும். 4 பிற்பகல் தொடங்கி 5ஐ மையமாக வைத்து 6 பிற்பகல் நிறைவடைந்துடும். ஆக இந்த மழைப்பொழிவு கொஞ்சம் அறுவடைக்கு அச்சுறுத்தும் மழை. நல்லா புரிஞ்சுக்கங்க. அறுவடை விவசாயிகள் இன்றைக்கு டெல்டாவில் அறுவடை செய்யலாம், மிரட்டல் அதிகமாக இருக்கும். ஆனால் நாளை 3ஆம் தேதி நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். 4ஆம் தேதி மதியம் வரைக்கும் கூட உங்களுக்கு நனைக்கும் மழை வாய்ப்பு இல்லை. 3ஆம் தேதி அறுவடை செய்து 4ஆம் தேதி மதியத்திற்குள் வைக்கோலை சேகரிக்கணும். 4ஆம் தேதி மதியம் மழை வந்துடும் டெல்டாவிற்கு. 5ஆம் தேதி நல்ல மழை இருக்கு. சரி, அறுவடை அதற்கு அடுத்தது எப்போ பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 7, 8, 7லேருந்து 11ஆம் தேதி வரைக்கும் பண்ணலாம். 7லிருந்து 11ஆம் தேதி வரைக்கும் இடைவெளி. 12ஆம் தேதியும் இடைவெளியாக தான் தெரியுது. 13ஆம் தேதி அடுத்த நிகழ்வு இலங்கையோடு போய்விடும் என்று சொல்லிட்டு இருந்தோம். இலங்கையோடு போய்விடும், தமிழ்நாட்டுக்கு எட்டாது என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில 13, 14, 15 தேதிகளில் இதில் ஏதேனும் ஒரு நாள் நாகப்பட்டினம் மாவட்டத்தின் தெற்கு பகுதி வேதாரண்யம் பகுதி, திருவாரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி முத்துப்பேட்டை பகுதி, தஞ்சாவூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி பேராவூரணி பகுதி மற்றும் அப்படியே புதுக்கோட்டை மாவட்ட கடலோரம், ராமநாதபுர கடலோரம், தூத்துக்குடி கடலோரத்திற்கு லேசான மழை நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். 12 வரைக்கும் மழை இல்லை. 13, 14, 15. சரி, 15ஆம் தேதிக்கு மேலே ஒரு நிகழ்வு வருதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அது 15ஆம் தேதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவு அருகே நெருங்கி 16, 17 மேலும் நெருங்கி 21ஆம் தேதிக்குள் அது தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும். அதுவும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதை விட அடுத்ததாக வருது பாருங்க, 22 to 28ஆம் தேதி, 22லேருந்து 28ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு சற்று வலிமையாக ஒரு வெல் மார்க்டு லோ பிரஷராக அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு தீவிர தாழ்வு பகுதியாக கண்டிப்பாக முதல்ல வரக்கூடிய அந்த 15லிருந்து 21ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வை காட்டிலும் 22லிருந்து 28ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வு சற்று வலிமையானது. ஆக என்ன சார் 15லிருந்து 28 வரைக்கும் மழையான்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. 15லிருந்து 21ஆம் தேதிக்குள் ஏதேனும் 2 அல்லது 3 நாள், இதில் 2 நாள் தான் மழை, ஒரு நாள் கூடுதலாக சொல்கிறேன், 2 அல்லது 3 நாள். அடுத்தது பார்த்தீங்கன்னா 22லிருந்து 28 ஏதேனும் 3 நாள், அது கொஞ்சம் வலிமையான மழை இருக்கு. ஆக 15க்கு மேல் 28க்குள் ஏதேனும் 5 நாள் மழை வாய்ப்பு இருக்கு. ஆக அந்த ஒரு 13 நாள் இருக்குது. அதில் அந்த 13 நாளில் ஏதேனும் 5 நாள் மழை வாய்ப்பு இருக்குது. மீதம் இருக்கக்கூடிய நாள் 8 நாள் இடைவெளி நாள். ஆகவே அதெல்லாம் வரக்கூடிய நாட்களில் எந்த நாள் என்பதை துல்லியமாக அப்டேட் செய்யலாம். இப்பொழுது அந்த நிகழ்வு எல்லாமே பசிபிக் பெருங்கடல் மற்றும் தென்சீன கடற்பகுதியில் ஒன்றும், பசிபிக் பெருங்கடலில் பிலிப்பைன்ஸை ஒட்டி ஒன்றும் நீடித்து கொண்டிருக்கிறது. அதுதான் அது மேற்கு நோக்கி வர வேண்டும். ஆகவே இவையெல்லாம் எந்த அளவுக்கு வேகம் எடுக்கிறது, எந்த அளவுக்கு தீவிரம் எடுக்கும் என்பதெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. காரணம் அங்கேயே கொஞ்சம் தீவிரமாக இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் தீவிரமாகத்தான் வரும்போல் தெரிகிறது பிப்ரவரி மாத இறுதி நிகழ்வு. அடுத்தது மார்ச்லேயும் 2 நிகழ்வு இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது கிட்டத்தட்ட. ஆகவே இவையெல்லாம் பார்க்கும் பொழுது அறுவடை விவசாயிகள் வானிலை ஆய்வறை கூட துல்லியமாக இணைந்திருந்து கூர்ந்தறிந்து புரிந்துணர்ந்து வரக்கூடிய மாசி அறுவடை, அதாவது இந்த வரக்கூடிய பிப்ரவரி மார்ச் முற்பகுதி அறுவடையை திட்டமிட்டு கொள்ளணும். சரியாக நாள் தேர்ந்தெடுத்து சரியான நாளில் அறுவடை செய்து சரியான நாளில் வைக்கோலை திரட்டி மீட்டெடுக்க வேண்டும். ஆகவே அனைத்து பணிகளுக்குமான ஒரு வானிலை அறிக்கையாக இதை எடுத்துக்கொண்டு எல்லா பணிகளுக்குமே எல்லாமே நேரமில்லாமை காரணமாக பல்வேறு பணிகள் இருந்த பொழுதிலும் இப்படி மழை குறுக்கீடுகள் இருந்து இடையூறு கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில் இப்போ 4ஆம் தேதி 5ஆம் தேதி பிறகு இன்னும் நல்லாவே இடையூறு கொடுக்கும். சார் என்ன சார் இப்போ கிருஷ்ணகிரி தருமபுரிக்கெல்லாம் கிடைக்குமே கிடைக்காதா? அது இந்த மாத இறுதி நிகழ்வு எட்டி பிடித்து மழைப்பிடிப்பை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. அதே போல் மார்ச் நிகழ்வும் எட்டி பிடித்து மழைப்பிடிப்பை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. அது வரைக்கும் நாம் அந்த மாவட்டத்தின் பெயரை உச்சரிப்பது என்பது கொஞ்சம் கடினம்தான். ஆனால் சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, நாமக்கல் மாவட்டத்தின் கிழக்கு பகுதி, திருச்சி மாவட்டத்துக்கெல்லாம் வரக்கூடிய 4, 5, 6, 4 வராது, 5, 6 தேதிகளில் நனைக்கு மழை தூறல் மழைப்பொழிவை கொடுக்கும். அது வரைக்கும் தான் எட்டி பிடிக்கும். ஆகவே இது மேற்கு மாவட்டங்களின் கரூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களுக்கு கூட தூறலை கொடுக்கலாம் 5, 6 தேதிகளில், பரவலாக இல்லை. அதுக்கு அடுத்த நிகழ்வு 13, 14, 15 டெல்டா கடலோரம் தான் சொல்லியிருக்கிறோம். மாத இறுதி 2 நிகழ்வும் மார்ச் நிகழ்வும் தான் நன்றாக கொஞ்சம் எட்டி பிடித்து கர்நாடக எல்லை வரை போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அந்த நிகழ்வு எல்லாமே ஆய்வில் இருக்கிறது. இது கண்டிப்பாக மழை பெய்யும் என்று ஏதேனும் விவசாய பணிகளை தொடங்கி விடாதீங்க. மழைநீர் சேகரிப்பு, அறுவடை போன்ற பணிகளுக்கு திட்டமிடுதலுக்காக இந்த ஆய்வறிக்கை. ஆக கோடை மழையும் இருக்கிறது, நன்றாக இருக்கிறது, வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது. கோடையில் கோடை வெப்பம் குறித்தும் நாம் ஏற்கனவே முன்னோட்டமாக கண்ணோட்டமாக தெரிவிப்படுத்திருக்கிறோம். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருந்து பணி செய்திட வேண்டும். ஆகவே மீண்டும் ஒரு முறை இன்றைக்கு தென் மாவட்டங்களின் கடலோரம் உள்ளே இருக்கும். அடுத்தது 4ஆம் தேதி மதியம் தொடங்கி டெல்டா தென் மாவட்டங்கள் மெல்ல வடகடலோரம், 5, 6 பெரும்பாலான தென் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டங்கள் மழை இருக்கும். ஏற்கனவே விரிவாக தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புரியாவிட்டால் மீண்டும் ஒரு முறை கேட்டு புரிந்துணர்ந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.